திமுக அரசு பொதுமக்களை பாதிக்கும் வகையில் உயர்த்தியுள்ள மின்கட்டண உயர்வை கண்டித்தும், பாமாயில் சமையல் பருப்பு உள்ளிட்ட பொருட்களை ரேஷனில் வழங்காததை கண்டித்தும், போதைப் பொருட்கள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறியதை கண்டித்தும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ். பவுன்ராஜ் தலைமையில் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு மின்கட்டணத்தை தற்போது உயர்த்தியுள்ளது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். மக்களவைத் தேர்தலுக்கு முன்பு மின்கட்டணம் உயர்த்தப்படாது என்று உறுதியளித்த தமிழக அரசு தேர்தல் முடிந்த பின்பு மின்கட்டணத்தை உயர்த்தியுள்ளது. மக்களை வஞ்சிக்கும் செயல் என்று பல்வேறு அரசியல் தரப்பினரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். திமுக அரசு பொதுமக்களை பாதிக்கும் வகையில் உயர்த்தியுள்ள மின்கட்டண உயர்வை கண்டித்தும், பாமாயில் சமையல் பருப்பு உள்ளிட்ட பொருட்களை ரேஷனில் வழங்காததை கண்டித்தும், போதைப் பொருட்கள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறியதை கண்டித்தும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் மயிலாடுதுறையில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ். பவுன்ராஜ் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான கழக நிர்வாகிகள் பங்கேற்று மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
பாதிக்கப்படுகிற ஆட்சி.
போலீஸ் போட்ட துப்பாக்கியான்னு தெரிஞ்சு போடும். என்னங்க நாட்டுல எவ்வளவு அராஜகம்! சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கிட்டு நடந்தாங்க. சட்டத்தை தன் கையில் எடுத்து நடத்துற எத்தனை கொலை தமிழ்நாட்டில் எடுத்ததுதான் சொல்லி இன்றைய வரை எந்த ஒரு அச்சத்துக்கோ எந்த ஒரு மிரட்டலுக்கோ அடிபணியிலேயே. இது தலைவர் எம்ஜிஆர் உறவு ஆரம்பிச்ச இயக்கம். இந்த இயக்கம் புரட்சி தலைவர்களுடைய ரத்தம் ஓடுகிற இயக்கத்தை தொண்டர்கள் பெற்ற இயக்கம் அதிமுக தெரியுமா?
கட்டணத்தை உயர்த்துறான். இப்போ 2 லட்சம் கோடி ரூபாய் கடல்ல மூழ்கி இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இப்ப மறுபடியும் மீண்டும் மின் கட்டணத்தை உயர்த்துறான். ஒரே ஒரு நிமிஷம் சாதாரணமா இருக்கிற நம்ம ஒரு சாதாரண கணக்கு போட்டு பார்த்தா கூட போதும். இதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஊழல், அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருப்பதை போல ஒரு மிகப்பெரிய ஊழலை மக்கள் தலையில விடியுது மின் கட்டண உயர்வு என்கிற பெயரில். சாதாரணமா 3 ரூபா 40 பைசா ஒரு அரசாங்கம் உற்பத்தி செய்யற மின்சாரம் ஒண்ணு பண்ணிட்டு போய்க்கலாம்னு நினைக்கிறா. இது எல்லாத்துக்கும் முடிவுரை எழுத வேண்டும். முடிவுரை எழுத வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழ்நாட்டிலே மீண்டும் வந்தால் மட்டும்தான் இதற்கு விடிவு. அதுவரை நம்முடைய போராட்டம் போராடி போராடியே தான் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், வேறு வழி இல்லை. நிச்சயமாக அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அமைகிற போதுதான் இது எல்லாவற்றிற்கும் விமோசனம் பிறக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மோகன் அவர்களே, அன்புக்கினிய அண்ணன் பூராசாமி அவர்களே, அன்புக்கினிய அன்பு சகோதரர் நடராஜன் அவர்களே, எனக்கு முன்னே கண்டன உரை.
அது ஒரு சக்தி.
ஆனா அதே போல நீங்க பண்றது நல்ல நல்ல நிலைமைக்கு கடைசி காலத்துல ரிட்டையர்ட் ஆகி நல்லதா போகணும். அந்த பாவம் எல்லாம் சும்மா விடாது. காவல்துறைக்கு என் பையனும் காவல்துறையில தான் இருக்காரு. நான் இருக்கணுங்க. நான் இதை ஓப்பனா பேச முடியல. நான் டிஎஸ்பி எஸ்பிடி பேசிட்டு தான் அப்புறம் அடுத்த ஆர்ப்பாட்டத்தில் அடுத்த மீட்டிங்ல நான் பேசணும். தவறு நிறைய நடக்குது. காவல்துறையில இருக்கிற அங்க வேலை செய்யறாங்க எல்லாருக்குமே கட்சிக்காரங்க, அந்த ஊருக்காரங்க எல்லாரும் வேலை செய்யறாங்க. பக்கத்துல மாணிக்க பொங்கு எல்லா ஊர்லயும் வேலை பார்க்கறாங்க. அந்த பவர் பிளான்ட் ஓடுறாங்க. அதிமுக ஆட்சியில் என் தாய் புரட்சி தலைவி அம்மா இருக்கும் பொழுது அந்த பவர் பிளான்ட் ஓடல. ஏன்னா புரட்சி தலைவி அம்மா.